ஒரு பெண்ணின் மனதை புரிந்து கொள்வது மிக மிக கடினம், நிச்சயமாக சுலபம் இல்லை. உதாரணமாக இன்று நடந்ததை நான் சொல்லப்போகிறேன். எனக்கு தெரிந்த ஒரு பெண்மணி, ஏழைதான், மகன் இருக்கிறான், இருந்தாலும் பலன் இல்லை, உழைத்துதான் சம்பாதிக்க வேண்டும். தனியாக ஒரு குடிசையில் மூவாயிரம் ரூபாய் வாடகை கொடுத்து அந்த தாய் இருக்கிறார்கள். தினமும் பார்ப்பேன், கையிலே ஒரு துடப்பத்தை வைத்து கொண்டு செல்வார்கள். அவர்கள் வேலையே தெருவாசலை பெருக்குவதுதான். அவர்கள் தருகின்ற பணத்தை வைத்து அவர்கள் வாழ்க்கை நடத்துகிறார்கள். அவர்களை பார்த்து கொஞ்சம் மனம் இறங்கி, உங்களுக்கு ஏதாவது ஒரு புடவை வாங்கி தருகிறேன் என்று சொல்லி ஒரு காட்டன் புடவையை வாங்கி கொடுத்தேன். அதை பார்த்துவிட்டு, இதை நான் காட்டன் புடவையை கட்டுவதில்லை, எனக்கு வேற மாற்றிக் கொடுங்கள் என்று சொன்னார்கள். நேற்று இன்று அவர்களை அழைத்து வந்து உங்களுக்கு வேண்டிய புடவையை நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள் என்று ஒரு பத்து பதினைந்து புடவைகளை, எல்லாம் பாலியஸ்டர் அல்லது நைலான் அல்லது நைலாக்ஸ் எப்படி வேண்டுமானாலும் சொல்லலாம், அது போன்ற புடவை தான் அவர்கள் கட்டுகிறார்கள். அவர்கள் எடுத்து எடுத்து பார்த்தார்கள். எதை எடுத்துக்கொள்வது என்பதில் சந்தேகம். இது நல்லா இருக்கா, அது நல்லா இருக்கா அப்படின்னு அங்கே கடையில் இருந்த வேற ஒரு பெண்மணியிடம் கேட்கிறார்கள். இது நல்லா இருக்குமா, இது நல்லா இருக்குமா, அது நல்லா இருக்கா, இதை கொஞ்சம் பிரித்து காமிங்க அப்படின்னு திரும்ப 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 அவங்க கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. நான் அவங்களுக்கு வாங்கி கொடுத்த விலை இரநூறு ரூபாய். இப்போ அவர்கள் அவரிடம் கேட்டேன், இரநூறு ரூபாய்க்கு அது போன்ற புடவைகள் கிடைக்காது, இரநூத்தி ஐம்பது ரூபாய் என்று அவர் சொன்னார். சரி, பரவாயில்லை, விலையில்லாதது தானே, அவர்களுக்கு உதவ வேண்டும் என்ற எண்ணத்தில் கொடுக்கும்பொழுது அந்த விலையை நாம் பார்க்க வேண்டாம் என்று சொல்லி வாங்கி கொடுத்து விட்டேன். தெருவாசலில் இருக்கக்கூடிய புடவைகளை பார்த்து இது என்ன விலை, அது என்ன விலை என்று கேட்டுக்கொண்டே திரும்பி பார்த்து கொண்டே இருந்தார்கள்.
ஒரு புடவை பார்த்து இது என்ன விலை என்று நானே கேட்டேன். இது நானூறு ரூபாய் என்றார்கள். இந்த விலைக்கு எனக்கு வேண்டாம். அப்புறம் சில புடவைகள் ஆயிரம் ரூபாய்க்கு இருக்கின்றன, அதுவும் எனக்கு வேண்டாம். ஏன் இதை நான் குறிப்பிடுகிறேன் என்றால், பெண்ணின் மனம் சபலம், எப்பொழுதுமே தீர்மானிப்பதில் அவர்களுக்கு மிக கடினம். பத்து பேரிடம் கேட்டாலும் அவருக்கு ஒரு நிம்மதி இருக்காது, ஒரு மகிழ்ச்சி இருக்காது. அவருடைய மனநிலை எப்பொழுதுமே இப்படித்தான் இருக்கும் என்பதை இன்று இந்த இரவில் அவர்கள் மூலம் நான் தெரிந்து கொண்டேன் என்பதை என்னுடைய யூடியூப் சேனல் சிதம்பரம் கொள்ளிடத்திற்காகத்தான் பதிவு செய்கிறேன். பெண்களின் மனம் மிக ஆழமானது என்று பொதுவாக சொல்லக்கூடிய ஒரு கருத்து. ஆனால் அவர்கள் மனதில் தெளிவான சிந்தனை இல்லை என்பது இது மூலம் நிதர்சனமாகிறது. இரண்டாவது, பெண்களுக்கு சிந்திக்கக்கூடிய திறன் மிக மிக குறைவு. ஏனென்றால் படிப்பறிவு இல்லாத காரணம்தான். நன்றாக படித்தவர்கள் வேலைக்கு போகிறார்கள், அவர்கள் வேண்டியதை அவர்களே தேடிக்கொள்கிறார்கள், எடுத்துக்கொள்கிறார்கள், வாங்கிக் கொள்கிறார்கள், வாழ்க்கையை சுலபமாக்கிக் கொள்கிறார்கள். ஆனால் இது போன்ற பெண்கள் அவர்களுடைய வாழ்க்கை ஒரு கேளிக்கையாக இருக்கும்போது, கேள்விக்குறியாக இருக்கும் பொழுது இது போன்ற சந்தேகங்கள், குழப்பங்கள் மனதில் இருக்கிறது என்பது இந்த பதிவின் மூலம் நான் தெரியப்படுத்துகிறேன். அவ்வளவேதான்.